64 x power 4 minus 16 x cube plus 17 x square minus 2 x plus 1.
Okay, என்ன கண்டுபிடிக்க போறோம்பா? ஐயோ பாவமா படிக்க சொல்றீங்களே, என்னம்மா கண்டுபிடிக்க? வர்க்கமூலம். அப்போ வர்க்கமூலம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு வர்க்க எண்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ வர்க்க எண்கள்னா ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்குதல். ஒரு எண்ணை அப்போ ஒன்றை அதே எண்ணால் பெருக்குனா 1 இன்ட்டு 1 1 ஸ்கொயர், அதான் ஸ்கொயர். ஸ்கொயர்னா வர்க்கம் இல்லை சதுரம் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்குதல் தான் வர்க்கம்னு சொல்லுவோம். அப்போ எண்களுக்கு ஒரு 1லேருந்து 20க்குள்ளே தெரிஞ்சால் போதும். 1 ஒன்றால் பெருக்குனா என்ன வரும்? அப்போ 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4, 2. Very good. 1 Thiruvalluvar ஆண்டு 2055, மற்றதெல்லாம் அப்படியே போட்டுக்கோங்க. 1 ஸ்கொயர் வேகமா. ஆ அப்படியே சொல்லுங்க. 14 ஸ்கொயர் மீதி சொல்லுவாங்க பாரு, தெரிஞ்சவங்க மட்டும் சொல்லுங்க. 17 ஸ்கொயர் 1 ஸ்கொயர் 1, 7 ஸ்கொயர் 49. மூணு நம்பர் பெருக்கணும். ஓ 2 2, 2 7 16, 9 8 2, 280. மறந்துச்சுன்னா டக்குன்னு போட்டுக்கோங்க. 18 ஸ்கொயர்னா 1 ஸ்கொயர் 1 பாக்ஸ் போட்டுக்கோங்க. 8 ஸ்கொயர் 64 கடைசி பாக்ஸ் போட்டுக்கோங்க. மூணு நம்பர் பெருக்கிறோம். ஓ 2 2 8 2 கடைசி நம்பர் 6, 6 6 12க்கு மீதி 3, 18 ஸ்கொயர் 324. 19 ஸ்கொயர் 320 ஸ்கொயர். அட்லீஸ்ட் இதாவது தெரியணும் நமக்கு. இது தெரிஞ்சாதான் இந்த கணக்கை ஈஸியாக போட முடியும். குரூப் எக்ஸாமில் கேட்டானாலும் ஈஸியாக நம்மளால் ஆன்சரை போட்டுட்டு வந்துட முடியும். இப்போ என்னன்னா எண்களை மட்டும் பார்க்குறோம். கொடுக்கப்பட்ட கோவையானது திட்ட வடிவில் இருக்கிறதான்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இந்த நம்பர் எனக்கு தெரியணும். அதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட கோவையானது திட்ட வடிவில் இருக்கிறதா? திட்ட வடிவில்னா ஒன்று மாறியினுடைய அடுக்கு ஏறு வரிசையில் இருக்கணும், இல்லைன்னா இப்ப மாறிங்க என்ன கொடுத்துருக்காங்க? மாறி மாறி எக்ஸ். அப்ப எக்ஸ் இருக்கா, எக்ஸ் இருக்கா, எக்ஸ் இருக்கான்னு பாத்துக்கிறோம். எக்ஸ் இருக்கு. இந்த மாறியினுடைய அடுக்கு சரியான ஏறு வரிசை அல்லது இறங்கு வரிசையில் இருக்கிறதான்னு பார்க்க போறோம். ஏறு வரிசையில் இருக்கிறதா இறங்கு வரிசையில் இருக்கிறதான்னு பார்க்க போறோம். இந்த கோவையினுடைய படி, இந்த கோவையினுடைய படி என்னன்னா, எந்த மாறியின் அடுக்கு உயர்ந்ததாக இருக்கிறதோ அதுதான் அந்த கோவையினுடைய படி. இது ஒரு உறுப்பு, 2, 3, 4, 5. அப்ப இதுனா உறுப்பு கோவை? பல்லுறுப்பு கோவை. இந்த பல்லுறுப்பு கோவையில இந்த கோவையினுடைய படி ரொம்ப பிரிஸ்கா இருக்கீங்க சாமி. கோவையினுடைய படி நம்ம அப்ப அடுக்கு நான்கையும் சமமா பிரிக்கணும், அவ்வளவுதான். சமமா பிரினா பை பை அவ்வளவுதான். இப்போ இந்த வர்க்க மூலம் அப்படின்னு சொன்னாவே சமமாக பிரிக்கணும். அதாவது அதே எண்ணா பிரிச்சு போட்டணும், அதே எண்ணா இருக்கணும். அதே எண்ணெய் பெருக்குனா ஒரு எண்ணெய் எதை பெருக்கணுமோ அதே எண்ணெய் இங்கேயும் பெருக்கி போட்டால் அது வரணும் அப்படிங்கிறதான். அப்போ முதல் ஸ்டெப்பு, கொடுக்கப்பட்ட கோவையானது திட்ட வடிவில் இருக்கிறதா? திட்ட வடிவினா மாறியினுடைய அடுக்குகள் ஒண்ணு ஏறு வரிசையில் இருக்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான். இப்போ கொடுக்கப்பட்ட கோவை சரியான இறங்கு வரிசையில் இருக்குதா? 4 3 2 1 அடுக்கு 0. Anything power of 0 equal to 1. அதனால 1 போடுறாங்க, ஒரு 1 போட்டிருக்காங்க. ஸோ மாறி நமக்கு எக்ஸ் தான் வரப்போகுது. இந்த எக்ஸ் பவர் நான் எக்ஸ் பவர் 4இனுடைய கெழு என்னது?
64.
என்ன 64? எக்ஸ் கியூபின் கெழு, எக்ஸ் ஸ்கொயரின் கெழு, எக்ஸின் கெழு. குரூப் எக்ஸாம்ல கேட்பாங்க, எக்ஸ் பவர் 0வின் கெழு என்னது? பிளஸ் பிளஸ் 1. இப்போ என்ன பண்ண போறோம்னா, ஈஸியாக எப்படி போறதுன்னு பாக்குறதுக்கு இந்த கணக்கு எல்லாத்தையும் போட்டதுக்கு அப்புறம் நான் ஸ்டெப் இது பண்ணிடுறேன். இது குரூப் எக்ஸாமுக்கு எப்படி ஒன் வேர்ட் நீங்கள் எப்படி அட்டன் பண்ணணுன்றதை சொல்லிடுறேன். இப்போ 5 மார்க் நம்ம எப்படி போடுறோம்? கொடுக்கப்பட்ட கோவை திட்ட வடிவில் இருக்கிறது, ஓகே. அப்போ அந்த கொடுக்கப்பட்ட கோவையை எடுத்து இங்கே எழுத போறோம்.
64 எக்ஸ்.
முதல் நம்பரும் கடைசி நம்பரும் திட்ட வடிவில் இருக்குன்னா முதல் நம்பரும் கடைசி நம்பரும் வர்க்க எண்களாக தான் இருக்கும். முதல் நம்பர் கெழு எக்ஸ் பவர் 4இன் கெழு என்னது? அப்ப எதனுடைய அடுக்கு 64ன்னு பாருங்க. சமக்குறிக்கு இந்த பக்கம் பாருங்க. என்ன ஸ்கொயர் 64? ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கினால் அது வர்க்க எண் அல்லது சதுர எண்ணு சொல்லுவாங்க. 8 ஸ்கொயர். அப்ப இங்க 8 போட்டா இங்க என்ன பண்ணா 8 64. இப்ப என்ன சொன்னேன்? இந்த மாறி என்னதான் போடணும்? எக்ஸ். இதை சமமா பிரிக்க சொன்னேன். 4 சமமா பிரிச்சா என்ன வரும்? 2. அப்ப எக்ஸின் அடுக்கு 2. அப்ப இங்க என்ன பண்ணோம்? என்ன 2? எக்ஸின் அடுக்கு 2. இப்போ எக்ஸின் அடுக்கு 2, அடுக்குகள் ஒரே, அடிமானங்கள் ஒரே மாதிரி இருந்தா நடுவுல பெருக்கலாம். அந்த அடுக்குகள் என்ன பண்ணிக்கணும்? அப்ப எக்ஸின் அடுக்கு 4. எக்ஸின் அடுக்கு 4. இதான் ஃபர்ஸ்ட். வகுத்தல் என்பது அப்ப என்ன பண்றோம்? கழிக்க போறோம். 64 எக்ஸின் அடுக்கு 4ல இருந்து கழிக்கணும்னா இந்த பிளஸ் இருந்துச்சுன்னா என்ன பண்ண போறோம்? அந்த குறிய மைனஸா மாத்திக்க போறோம். ரெண்டு நம்பர் வரைக்கும் போடணும். அடுத்த ரெண்டு நம்பர் நான் இறக்க போறேன். பிளஸ் 64 எக்ஸ்ல இருந்து மைனஸ் 64 எக்ஸ் போனா 0. இப்ப நம்பர் அப்ப எத்தனை நம்பர் இறக்க போறோம்? அப்படியே இறக்குங்க. மைனஸ் ரொம்ப முக்கியம். அது அதுக்கு நேரா இறக்குறது ரொம்ப முக்கியம். இப்போ என்ன குறி இங்க வந்திருக்கு? இந்த மைனஸ் எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க. என்ன போடனாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் டைம் போட்டு ரெண்டு நம்பரை இறக்கிட்டு ஈவ ரெண்டால பெருக்கு. ரெண்டு நம்பரை இறக்கிட்டு ரெண்டாம் வாய்ப்பாடு குடும்பம் நமக்கு தெரியாம இருக்கும், தெரியும். அப்ப ஈவு மேல இருக்கிறத ரெண்டால பெருக்கணும். நான் ரெண்டு பெருக்கணும்னா நம்பரை நம்பர் கூட தான் பெருக்க போறோம். இதுவும் நம்பர், இது கூட பெருக்கலாமா? இல்ல, இது மாறியினுடைய அடுக்கு, இதை பெருக்க நம்பரை மட்டும் பெருக்கணும். 8 16, 8 2 கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம். 8 2 16, எக்ஸின் அடுக்கு 2. இங்க என்ன குறி இருக்குது? அப்ப என்ன போட்டுக்கிறோம்? இங்க மைனஸ் போட்டா இங்க என்ன போடணும்? இப்போ ஈவ ரெண்டால பெருக்கிட்டு மறந்துடுங்க. ஈவ ரெண்டால பெருக்கிட்டு மறந்தாச்சு. இப்போ இந்த நம்பரை போட்டா இங்க என்ன நம்பர் இருக்குது? இங்க என்ன இருக்குது? ஒரு என்ன அதே என்னால பெருக்குனா அதே நம்பர் கிடைக்குமா? அதே எண் வரணும்னா எதால பெருக்கணும்? ஒன்னால பெருக்கணும். அப்போ 1. அப்ப இங்க 1 போட்டா இங்க என்ன பண்ணோம்? அடுத்தது மாறியினுடைய அடுக்கு பாக்குறோம். மாறியினுடைய அடுக்கு என்னவா இருக்கு? இங்க மாறியினுடைய அடுக்கு என்னவா இருக்கு? எக்ஸின் அடுக்கு 2, இங்க எக்ஸின் அடுக்கு 3. அப்ப எத்தனை குறைவா இருக்கு எனக்கு? எக்ஸின் அடுக்கு 1 குறைவா இருக்கு. ரைட்டா? அப்ப எக்ஸின் அடுக்கு 1, 1 போட்டாலும் 1 போடாக்கட்டியும் அப்போ மைனஸ் ஒரு எக்ஸ் மைனஸ் இங்க மைனஸ் ஒரு எக்ஸ் என்ன போட்டோமோ அதை அப்படியே எடுத்து இங்க போட்டுக்கணும். இப்ப போட்டுட்டு எதை புதுசா போட்டிருக்கோம்? மைனஸ் ஒரு எக்ஸ் தானே புதுசா போட்டிருக்கோம். இதை மறந்துட்டு சொல்லியாச்சு, மறந்தாச்சு. இந்த புதுசா போட்டதை எடுத்து பெருக்கி இதுக்கு நேரா போடப்போம். போடலாமா? இங்க மைனஸ் இருக்கு, இங்க ஒண்ணுமே இல்லைன்னா குறி இருக்குன்னு அர்த்தம். அப்ப பிளஸ் இன்டு மைனஸ் ஓர் 16. எக்ஸின் அடுக்கு 2ஐயும் எக்ஸின் அடுக்கு 1ஐயும் பெருக்குனா எக்ஸின் அடுக்கு 3. மைனஸையும் மைனஸையும் பெருக்குனா ஓர் 1 1. நம்பர் கரெக்டாக போட்டுக்கோங்க. இந்த 17 ஒன்றாவது ஸ்தானத்துக்கு நேராக போடணும். எக்ஸையும் எக்ஸையும் பெருக்கணும். X into X. இப்போ அடுத்தது எந்த நம்பர், எத்தனை நம்பர் வரைக்கும் கோடு போடணும்? அடுத்த ரெண்டு நம்பர் வரைக்கும் கோடு போடணும். இப்போ கழிக்க போறோம். வகுத்தல் என்பது அப்போ இந்த மைனஸை மைனஸால பெருக்கணும். மைனஸ் இருந்தா என்ன போடுங்க? பிளஸ் இருந்தா மைனஸ் 16 எக்ஸ் அடுக்கு 3 பிளஸ் 16 எக்ஸ் அடுக்கு 3 0. வெரி குட்மா. இங்க பிளஸ் 17 எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்க மைனஸ் ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. 17ல இருந்து 1 கழிச்சா என்ன வரும்? என்ன 16? மாறி என்னவா இருக்குது? அடுத்தது கழிச்சு முடிச்ச உடனே எத்தனை நம்பர் இறக்க போறோம்? அப்படியே இறக்குங்க. மைனஸ். இப்போ இங்க என்ன குறி இருக்குது? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? ஈவ ரெண்டு நம்பர் இறக்கிட்டு ஈவ ரெண்டால பெருக்கணும். முழு ஈவையும் பெருக்கணும். அப்ப என்ன பண்ண போறோம்? நம்பரையும் நம்பரையும் பெருக்கணும். ரெண்டால பெருக்கணும். 8 2 16. 16. இங்க என்ன இருக்குது? ரெண்டால பெருக்கணும். ஓ ரெண்டு மாறி என்னன்னு இருக்குமா? எக்ஸ். இங்க என்ன குறி இருக்கு? அப்ப அந்த குறி எடுத்து அப்படியே போட்டுக்கணும். அந்த குறி எடுத்து இங்கேயே போட்டுக்கணும். இங்க என்ன போடுறோமோ புதுசா அதுங்க வரணும். ரெண்டால பெருக்கிட்டேன், ஈவ மறந்துட்டேன். இப்போ இங்க என்ன நம்பர் இருக்குது? இங்க என்ன நம்பர் இருக்குது? அப்ப அதே நம்பர் வந்துச்சுன்னா எதால பெருக்க போறோம்? ஒன்னால. 1. இங்க எக்ஸின் அடுக்கு 2, இங்க எக்ஸின் அடுக்கு. அப்ப சமமா இருக்குது. வேற எதையும் போட்டு பெருக்கணும் அவசியம் இல்ல. அப்ப ஒன்னால பெருக்குனா அதே நம்பர் கிடைக்கும். ஓர் 16 பிளஸ் தானே? X plus into minus ஓ ரெண்டு எக்ஸ் தானே? இங்க பிளஸ் ஒன்னு போட்டா இங்க என்ன பண்ணிக்கணும்? அந்த பிளஸ் ஒன்னு எடுத்து அப்படியே பிளஸ் இன்டு பிளஸ் ஓர் ஒன்னு. இப்ப என்ன பண்ண போறோம்? வகுத்தல் என்பது பிளஸ்ஸா இருந்தா மைனஸா இருந்தா பிளஸ்ஸா இருந்தா பிளஸ் 16 எக்ஸ் ஸ்கொயர் இருந்து மைனஸ் 16 எக்ஸ் ஸ்கொயர் நீங்கன்னா 0. மைனஸ் 2 எக்ஸ்ல இருந்து பிளஸ் 2 எக்ஸ் நீங்கன்னா பிளஸ் 1 மைனஸ் 1 நீங்கன்னா டோட்டலா கேன்சல் பண்றேன். மீதி என்ன வந்துச்சு? This implies வர்க்கமூலம். இதை எழுதிட்டு அப்படியே வர்க்கமூலம் எழுதுங்க. இல்ல இப்படி போட்டு எழுதிங்க வர்க்கமூலம். இல்லைங்க மிஸ், நான் அதெல்லாம் போட்டு எழுத மாட்டேன். இதை நீட்டா எழுதிட்டு இன் போட்டு வர்க்கமூலம் எழுதணும்னா ஓகே எழுதுங்க. வர்க்கமூலம் எனக்கு இடம் இல்லை சாமி, அதனால நான் எழுதல. அந்த கோவை எழுதிட்டு வர்க்கமூலம் எழுதுங்க. ஈவுல என்ன வந்திருக்குன்னு சொல்லுங்க.
Plus 1. Understand? இப்போ நல்லா பார்த்துக்கோங்க. 64 இருந்துச்சுன்னா எதனுடைய ஸ்கொயர் 64? 8 எக்ஸின் அடுக்கு 2. 8 எக்ஸ் ஸ்கொயர் ஃபர்ஸ்ட். கடைசியில் வர்க்க எண்ணா தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ வர்க்க எண்ணா கொடுத்துட்டாங்கன்னா 1 எதனுடைய வர்க்கம்? 1. ப்ளஸ் 1 வருதா மைனஸ் 1 வருதான்றதான் நம்மளுக்கு கேள்விக்குறி. அதுக்கு தான் என்ன பண்ண போறோம்? இங்க என்ன குறி வந்திருக்கு? அந்த மைனஸ் அப்படியே போட்டுக்கோங்க. 8 முன்னாடி போட்டிருப்பீங்களா? இங்க 8ன்னு சும்மா ஞாபகம் வச்சீங்கன்னா 8 இது எதால பெருக்கணும்? 2. அப்ப 8 2 16. இங்கேயும் 16 இருக்கு. அப்ப என்னதான் வரப்போகுது? 1 வரப்போகுது. எக்ஸின் அடுக்குங்க 2. நான் அடுத்து எக்ஸின் அடுக்குன்னா தான் வரும். அப்ப எக்ஸின் அடுக்கு 1 இங்க போட்டுட்டு மைனஸ், அதாவது மைனஸ் 1 தான் போட போறோம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் வரும். அப்போ இங்க பக்கத்துல அங்க போயிட்டுனா பிளஸ் 1. அப்ப என்ன பண்ண போறோம்? 1ன்றது 17 விட கம்மியா தான் இருக்கு. ஸோ 17லேருந்து 1 கழிச்சா 16. அப்ப பெரியனுடைய குறி தான் வரும்? பிளஸ். அப்ப அடுத்தது எனக்கு என்ன குறின்னு தெரிஞ்சிச்சு? பிளஸ்ன்னு தெரிஞ்சு. குரூப் எக்ஸாம்ல 1 வேர்டு போடும்போது இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா சாமி? இப்போ இன்னொரு கணக்கு எப்படி தருவாங்க அப்படின்னு சொன்னா, இந்த 2 நம்பரை விட்டுருவாங்க, இல்லை முதல்ல இருக்கிற 2 நம்பரை விட்டுருவாங்க. எதனா அதுக்கு பதிலாக இந்த மாறியினுடைய கெழுக்களை காண்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏபியினுடைய மதிப்பு காண்க, எம்என்னுடைய மதிப்பை காண்கன்னு கொடுப்பாங்க. அப்போ அதுக்கு எப்படி போட போறோம் அப்படிங்கிறதா வரக்கூடிய கணக்குல நம்ம பார்க்கலாம்.